நாமக்கல் மாவட்டத்தில் சிப்காட் அமைக்க அரசு மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகள் மகிழ்ச்சி அளிப்பதாக அப்பகுதி இளைஞர்கள் தெரிவித்துள்ளனர். மோகனூர் பகுதியில் சிப்காட் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக சிலர் அறிவித்திருந்த நிலையில் அப்பகுதியில் அதிக வாக்கு சதவீதம் பதிவாகியுள்ளது. மாநிலங்களவை உறுப்பினர் ராஜேஷ்குமாரின் முயற்சியால் நாமக்கல் மாவட்டத்தில் சிப்காட் தொழிற்பேட்டை அமைய உள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக சிலர் அறிவித்திருந்தனர். இந்த நிலையில் அப்பகுதிகளில் அதிகபட்ச வாக்கு சதவீதம் பதிவாகியுள்ளதால் மக்களிடையே சிப்காட்டிற்கான ஆதரவு பெருகியுள்ளதை காண முடிகிறது. இதுகுறித்து பேசிய அப்பகுதி இளைஞர்கள், நாமக்கல் மாவட்டத்தில் படித்த இளைஞர்கள் அதிகம் உள்ள நிலையில் அரசு அமைக்கவிருக்கும் சிப்காட் மிகுந்த பயனளிக்கும் என தெரிவித்துள்ளனர். அதேபோல சிப்காட்டிற்காக அரசு கையகப்படுத்தும் நிலங்கள் அனைத்தும் விவசாயத்திற்கு பயன்பெறாத நிலங்கள் எனவும் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாகவே சிலர் போராட்டத்தில் ஈடுபடுவதாகவும் குற்றம் சாட்டினர்.
நாமக்கல் மாவட்டத்தில் என் புதுப்பட்டி, பரளி, வளையப்பட்டி, அரூர் இந்த ஏரியாவில் ஃபுல்லாக சிப்காட் அமைக்கிறதுக்காக அறிவிச்சு அறிவிப்பு வந்திருக்குது. அந்த அறிவிப்பு வந்து வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற இளைஞர்கள் எல்லாத்துக்குமே வேலை வாய்ப்பு கிடைக்காம நாமக்கல் மாவட்டத்தில் இந்த பக்கம் வேலை வாய்ப்பு கம்மியாக இருக்கிறனால அவங்கெல்லாம் வெளி மாநிலத்துக்கும் வெளி ஊருக்கும் போய் வேலை பார்த்துட்ருக்காங்க. அங்கேயும் ரொம்ப குறைஞ்ச சம்பளத்தில் வேலை பார்த்துட்ருக்காங்க. அதனால் இங்கே சிப்காட் அமைஞ்சதுன்னா அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இல்லாமல் அவங்க பெற்றோரெலாம் விட்டுட்டு தனியாக போய் இருந்து அவங்க கஷ்டப்படுறாங்க. அதெல்லாம் இங்கேயே ஃபேமிலியோடு இருந்து சந்தோஷமாக அங்கே வேலை பார்த்துருக்கிறதுக்காக அவங்க வந்து ரொம்ப இளைஞர்கள் வந்து மிகவும் ஆர்வத்தோடு இருக்கிறாங்க. சிப்காட் அமைக்க அமையுது அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கிறாங்க.